Hello guys, welcome to Ds diary. இன்றைக்கி வந்து நம்ம பரோட்டா சால்னா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 6-7 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு துண்டு பட்டை, 2-3 ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 10-15 சின்ன வெங்காயம், அரை மூடி தேங்காயை வந்து நம்ம துருவி எடுத்துக்கிறோம். இது எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் ஒரு குக்கர் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வந்து பிரியாணி மசாலாஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணி இலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த ஸ்பைசஸ் எல்லாம் எண்ணெய் காஞ்சதுமே நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலை மட்டும் நம்ம வதக்கி விட்ட பிறகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகா வதக்கின பிறகு நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுமே நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் வந்து 2 எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ வந்து நீல வாக்கில் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணி வைக்கிறேன். நான் இன்றைக்கி சால்னா வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தனியாக வேணும்னா ப்ரெஷர் இறங்கின பிறகு ஒரு 2 மினிட்ஸ் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. சால்னா ரெடி ஆயிரும். யூஸ்வல் எப்பவுமே வெங்காயம் வணங்கும் போது நான் உப்பு ஆட் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி இப்போ வெங்காயம் வணங்குற அளவாக நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம புதினா இலையும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனும் இந்த மிளகாய்த்தூளில் வந்து 1 ஸ்பூனும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து 2 தக்காளியையும் நான் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணியே விட்டு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுருங்க. ப்ரெஷர் இறங்குனதுமே பாருங்கள் நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். ரோட்டு கடை குருமாவோட சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.